இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கடற்கரை, நீங்கள் காணுவது ஒரு கடற்கரை. அந்த இடத்துல மணல் உங்களால் காண முடிகிறதா? இந்த மணலை பார்க்கும்போது எனக்கு வேதத்தில் சில நிகழ்ச்சிகள் ஞாபகத்துக்கு வருகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினேழாவது வசனத்தில் ஆபிரகாமிடம் தேவன் சொல்லுகிறாய், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அதே ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, யோசேப்பு கடற்கரை மணலைப் போல் மிகுதியான தானியத்தை சேர்த்து வைத்தானாம். ஆக ஆபிரகாமுக்கிட்ட சொல்லும்போது சொல்லுகிறார், பெருகவே பெருக பண்ணுவேன் கடற் கடற்கரை மணலை போல. ஆக கடற்கரை மணல் ஒரு பெரிதான ஒரு எல்லையை குறிக்கிறது. இந்த இடத்துல யோசேப்பு தானியங்களை ஒரு மணலைப் போல மிகுதியான தானியத்தை, மிகுதியான என்ற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று ராஜாக்கள் நான்கு இருபதாவது வசனம், யூதா இஸ்ரவேல் இவர்கள் கடற்கரை மணலத்தனையாய் ஏராளமாய் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஆக மணலினுடைய அடையாளம் என்னென்றால் ஏராளமாய் இருக்கும். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், இஸ்ரவேல் புத்திரரின் தொகை அளக்கவும் எண்ணமும் கூடாத கடற்கரை மணலைப் போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்பொழுது மணல் எதை குறிக்கிறது? அதை அளக்க முடியாது, அதை நாம் எண்ணி கூட பார்க்க முடியாது, எண்ணவும் முடியாது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினெட்டில் தேவனுடைய ஆலோசனைகளின் தொகை எவ்வளவு அதிகம் என்று சொல்லி அந்த இடத்துல அது மணலை பார்த்து பார்க்கிலும் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆக மணல் என்பது ஒரு அதிகமான ஒரு தொகையை காண்பிக்கிறது. ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்தொன்பதாவது வசனம், இஸ்ரவேல் சந்ததி மணலத்தனையாய், அதாவது அவர்களுடைய கர்ப்ப பிறப்பு அணுக்கள் அனைத்தாய், அவைகளுடைய பெயர் அற்று போகாமல் அழிக்கப்படாமல் இருக்கும் அளவிற்கு மணலை போல இருக்கிறது என்று. அப்போ மணல் என்று சொன்னால் அதனுடைய அடையாளம் இங்கே எப்படி சொல்லப்பட்டிருக்குது? அது அற்று போகாது, அதாவது காணாமல் போகாது, அழிக்கப்படவும் முடியாது என்ற ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. எரேமியா முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டில் கடற்கரை மணல் அளக்கப்படாதது போல அவர் ஊழியக்காரருடைய சந்ததி தாவீதின் சந்ததியும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அளக்கப்படாத என்று சொல்லப்படுகிறது. கடற்கரை மணல் என்று சொல்லப்படுகிற வார்த்தை வர்த்தி வர்த்திக்கப்படுதலை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. ஆக இந்த இடத்துல நாம் பார்த்தோமானால் அந்த கடற்கரை மணல் எதற்கு அர்த்தமாக கொள்ள சொல்லப்பட்டிருக்கிறது? விரிவான, பெருக்கமான, மிகுதியான, திரளான, ஏராளமான, அளக்கவும் எண்ணவும் கூட முடியாத தொகைக்குள்ளாக அற்று போகாமல், அதாவது மறைந்து போகாமல், அழிக்கப்படாமல் வர்த்திக்க பண்ணுகிற ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், ஆதியாகமும் உபாகமம் பதி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே மண்ணுக்குள் மறைந்திருக்கும் பொக்கிஷங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அந்த செபுலோன் அவனுக்கு அவனுடைய ஆசீர்வாதம் மண்ணுக்குள் மறைந்திருக்கும் பொக்கிஷங்களை அனுபவிக்கும்படியான. ஆக இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை மண்ணுக்குள் புதைந்திருக்கும் பொக்கிஷங்களை நீங்கள் அனுபவிக்கும்படியான, அதாவது இன்னொரு முறை சொல்ல விரும்புகிறேன், விரிவான, பெருக்கமான, மிகுதியான, திரளான, ஏராளமான, அளக்கவும் எண்ணவும் கூடாத ஒரு பெரிய தொகையான, அற்றுப்போகாமல், அதாவது மறைந்து போகாமல், அழிக்கப்படாமலும், ஆனால் அதே நேரத்தில் வர்த்திக்க பண்ணும்படியான பெரிதான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். ஆகவே நாம் பண்ண வேண்டிய ஒரு சிறிய காரியம், இந்த உலகத்துக்கு அடுத்த திக திரட்சி, புகழ்ச்சி, மகிழ்ச்சி இவை எல்லாமே நமக்கு இகழ்ச்சியை கொண்டு வரும். மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி நாலிலே சொல்லப்படுகிறது, பரலோகத்துக்கு அடுத்த திரட்சி, புகழ்ச்சி, மகிழ்ச்சி எல்லாம் நித்தியமானதாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக மறைந்திருக்கிறது. அது ஒரு மகிமையான பொக்கிஷமாக மறைந்திருக்கிறது. இந்த மறைந்திருக்கும், அதாவது அந்த மறைந்திருக்கும் என்ற வார்த்தையை நம்ம இன்னொரு விதத்தில் சொன்னால் அது ரகசியமாக இருக்கும் என்று சொல்லலாம் அல்லவா? ஆகவே தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், மண்ணுக்குள் பறை மறைந்திருக்கும் பொக்கிஷத்தை போல இப்பொழுதும் கர்த்தருக்குள் நம்மை குறித்த பெரிதான, திரளான, மிகுதியான, பெருக்கமான, ஏராளமான, அளக்க முடியாத, எண்ண முடியாத, அழிந்து போகாத ஒரு திட்டம், புதிதான திட்டம், அவர் பெரிதான திட்டம் நமக்காக வைத்திருக்கிறார்.
அதை சொல்லுவதற்கு தான் மணலை சொன்னார். மணலுக்குள் புதைந்திருப்பது மணலை போல அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஆக ஒரு அடையாளத்தை நமக்கு இப்பொழுது சொல்லியிருக்கிறார். அதை ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட அடையாளங்களின் மூலமாகவும் சொல்லுவார். உங்கள் கனவுகளிலே கர்த்தர் வந்து பேசுவார். இல்லை நேரடியாக தரிசனங்களின் மூலம், அவருடைய ஜீவ வார்த்தைகளின் மூலம் தேவன் உங்களையும் என்னையும் குறித்த பெரிதான திட்டங்களை சொல்லுவார். இது மனித எதிர்பார்ப்புகளுக்கு, அதாவது உங்களுடைய என்னுடைய எதிர்பார்ப்புக்கு மேலானதாக இருக்கும். ஆகவே நாம் இந்த உலகத்துக்கு அடுத்த காரியங்களை நாடி செல்லாமல் கீழானவைகளை விட்டு மேலானவைகளை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதம் நான்காவது அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆகவே வீணானதை விரும்பி பொய்யை நாடாமல் மெய்யானதை நாம் நாட வேண்டும். எப்படி மணல் மேல் கட்டப்படும் வீடு நிலையற்றதாக இருக்கிறதோ, அதே நேரத்தில் கன்மலை மேல் கட்டப்படும் வீடு நிலைத்து நிற்குமோ, அப்படி இயேசு கிறிஸ்துவிற்குள்ளும் அவருடைய வார்த்தையிலும் நாம் நிலைத்திருந்தால் நிச்சயமாய் வேர் பற்றி பூத்து காய்த்து இந்த உலகத்தை பல நாள் நிரப்பும் காலமாய் மாறும். கண்களை மூடி நாம் செபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் அருமையான வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். மறைந்திருக்கும் பொக்கிஷங்களை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த போகிறீர். கடைசி காலத்தில் உமக்குள்ளாக மறைந்திருக்கிற பரலோக ராஜ்யத்தினுடைய ரகசியங்களை நீர் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. இந்த நாட்களிலே அப்படியாய் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இந்த உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதமும் எங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால்தான் மத்தேயுல நீங்கள் சொன்னீங்க, ஆறு ஆமோடு ஆறாம் அதிகாரத்தில், முதலாவது என்னுடைய நீதியையும் என்னுடைய சமூகத்தையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு மற்றவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று. நாங்கள் பரலோகத்துக்கு அடுத்த ரட்சிப்புக்கு அடுத்த காரியங்களை நாங்கள் நாடி தேடி ஓடுவோமானால் நிச்சயமாய் அவைகள் மாத்திரமல்ல, பரலோகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு கூட்டி கொடுக்க காத்திருக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்களை குறித்த பெரிதான திட்டங்களை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த தயாராக இருக்கிறீர். எங்களுக்காக அதை அதை ரகசியமாக சத்துரு திருடி போடாதபடிக்கு, பூச்சி அரிக்கப்படாதபடிக்கு அதை ரகசியமாய் மறைத்து வைத்திருக்கிற தேவன் அதை எங்களுக்கு தருவேன் என்று வாக்களித்திருக்கிறீர். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னோடு கூட இந்த ஜெபத்தில் இணைந்து கொண்டிருக்கிற மக்கள் அனைவருக்கும் இப்படிப்பட்ட பொக்கிஷத்தை கர்த்தர் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய திருக்கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இப்பொழுதும் கூட இவ்வளோ அருமையான திரளான பெரிதான அளக்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பெறப்போகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதை எப்படி பெற வேண்டும் என்றும் நான் சொன்னேன். தேவனை நாட வேண்டும், தேட வேண்டும், மேலானவைகளை நாட வேண்டும், இழிவானிகளை நாடி போகக்கூடாது. தேவனுடைய ஆலோசனைகள் மணலத்தனையாய் அவ்வளோ பெரிய தொகையாக இருக்கிறதா. அவருடைய ஆலோசனையை நாடி நம்ம நம்முடைய காரியங்களை செய்ய வேண்டும். உலகத்தில் எதெல்லாம் மேன்மையானதுன்னு நினைக்கிறோமோ அது தேவனுக்காக அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று நஷ்டமும் குப்பையுமாய் எரு எண்ணினோமானால் கர்த்தர் விலையேற பெற்ற பொக்கிஷத்தை நமக்காக வைத்திருக்கிறார். அதை வெளிப்படுத்துவார். அதை நாம் அனுபவிக்கும்படி செய்வார். அதற்காகவே இந்த செய்தியை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.